சென்னை கிழக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் முறையான அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் கடந்த 20 வருடங்களாக மக்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
எந்த ஒரு உத்தரவாதத்தையும் திமுக அரசாங்கம் எதுவும் செய்யலை.
தாம்பரம்ன்ற ஒரு பேர் தான் இருக்கே தவிர அது முறையாக வந்து பராமரிக்கல. இந்த மாநகராட்சி என்ன தான் பண்ணுதுன்னு தெரியல.
சென்னை கிழக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் இருந்து 4 வழித்தடங்களில் தினமும் 30 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதன் மூலம் தியாகராய நகர் மற்றும் திருவான்மியூர் போன்ற முக்கிய பகுதிகளுக்கு ஆயிரக்கணக்கான பயணிகள் சென்று வருகின்றனர். தாம்பரம் ரயில் நிலையத்தின் கிழக்கு பக்கத்திலிருந்து வருபவர்களும் இங்கிருந்தே பேருந்து ஏறுகிறார்கள். இப்படி ஆயிரக்கணக்கான பயணிகளும் MTC பேருந்தை இயக்கக்கூடிய நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களும் நாள்தோறும் பயன்படுத்தக்கூடிய சென்னை கிழக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் கழிப்பறை, தங்குமிடம், குடிநீர் வசதி, ஏன் அமர்வதற்கு ஒரு பெஞ்ச் கூட இல்லை என்பதுதான் திமுக ஆட்சி நிர்வாகத்தின் அவலத்தின் உச்சமே.
இது பேருந்து நிலையம்னு சொல்றாங்க, பல்வேறு மக்கள் வந்து போற இடமா இருக்கு. ஆனாலும் வந்து முகம் சுளிக்கிற இடமா தான் இருக்கு. எவ்வளோ செலவு பண்ணி ஒரு டாய்லெட் ஒரு பாத்ரூம் ஆரம்பிக்கிறாங்க, அது முறையா வந்து ஒரு பராமரிப்பு கிடையாது. யாருமே அதை யூஸ் பண்றதும் கிடையாது. இந்த முறையாக பராமரிச்சா தான் நாங்கள் போய் வந்து யூஸ் பண்றதுக்கு இதுவாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, பப்ளிக்ல எல்லாம் வந்துட்டு பொது வெளியில இதெல்லாம் இது பண்ணிட்டு போறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முறையான ஒரு காய்கறி கடைக்கோ ஒரு வந்து ஒரு வண்டி நிறுத்தத்துக்கோ ஒரு முறையான இடம் கிடையாது. நான் பலவேறு மக்கள் வந்து போனாலும் தாம்பரம்ன்ற ஒரு பேர் தான் இருக்கே தவிர அது முறையாக வந்து பராமரிக்கல. இந்த மாநகராட்சி என்ன தான் பண்ணுதுன்னு தெரியல.
குறைந்தபட்சம் ஒரு நிழற்கூடை கூட இல்லாமல் பேருந்து நடத்துனர்களும் ஓட்டுநர்களும் தாம்பரம் மேம்பாலத்தின் அடியில் ஒண்டிக் கொள்ள பயணிகளின் நிலையோ அதிலும் பரிதாபம். கிழக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் வரும் பயணிகள் வெயிலிலும் மழையிலும் பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையே உள்ளது. அவசரத்திற்கு அருகில் இருக்கும் கடைகளில் உள்ள கழிவறையையே நடத்துனர்களும் ஓட்டுநர்களும் பயன்படுத்துவதாகவும் வேதனை பகிரப்படுகிறது.
திமுக அரசாங்கம் வந்து இன்னைக்கு 4 வருஷம் ஆகுது. இங்க நிறைய இது உத்தரவாதங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு. எந்த ஒரு உத்தரவாதத்தையும் திமுக அரசாங்கம் எதுவும் செய்யலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பேருந்து நிலையம் ஃபுல்லாக வந்து இன்னைக்கு குடிகாரர்களுடைய கூடாரமாக மாறிப்போச்சு. எல்லாருமே குடிச்சிட்டு இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கே வழி இல்லாமல் பெண்கள் எல்லாம் ரொம்ப முழகம் சொல்லிக்கிற அளவுக்கு அவங்களெல்லாம் நடந்துக்கிறாங்க. அதுக்கும் இந்த காவல்துறையோ இல்லை இந்த அரசாங்கமோ எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே நவீன பேருந்து நிலையத்தை பேருந்து நிலையமாக ஆக்கி நவீன கழிப்பறை வசதியெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து இங்கே பண்ணுவோம், செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு செயல்பாட்டும் கொண்டு வரல. அதனால வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் இங்கே தாம்பரம் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டு போகிறாங்க.
பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், முதியவர்கள் என அன்றாடம் பலதரப்பட்ட பயணிகள் நின்று செல்ல நிழற்குடை கூட இல்லாமல் வெயிலினாலும் மழையாலும் பேருந்துக்காக கால்கடுக்க காத்திருக்க வேண்டிய அவல நிலை நீடித்துக் கொண்டிருக்க, மறுபக்கம் 8 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய குளிர்சாதன பேருந்து நிறுத்தங்களை அமைக்க விளம்பர திமுக அரசு முனைப்பு காட்டி வருவது கொஞ்சமும் நிர்வாகத்திறனே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக செயல்படுவதாகவே விமர்சிக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அடிப்படை கட்டமைப்புகளை சீரான முறையில் மேம்படுத்தி சமநிலையான வளர்ச்சியை ஏற்படுத்துவதை விடுத்து, இதே சென்னையில் ஒரு பக்கம் பேருந்து நிலையத்தில் நிழற்குடை கூட இல்லாமல் மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகிக் கொண்டிருக்க, அதுவே மறுபக்கம் வடசென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் சொகுசான இருக்கைகள், மொபைல் சார்ஜிங் பாயிண்ட், டிஜிட்டல் தகவல் பலகைகள் என பல அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய ஏசி பேருந்து நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டு வருவது திமுகவின் ஆட்சி நிர்வாகத்தின் லட்சணத்தையே காட்டுகிறது.
எந்த ஒரு உத்தரவாதத்தையும் திமுக அரசாங்கம் எதுவும் செய்யலை.
தாம்பரம்ன்ற ஒரு பேர் தான் இருக்கே தவிர அது முறையா வந்து பராமரிக்கல. இந்த மாநகராட்சி என்னதான் பண்ணுதுன்னு தெரியல.